வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் 26வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 91வது சங்கீதம் 12வது வசனம், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த வசனத்துடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், தாவீதும் சாலமோனும் தேவாலயத்திற்கு செல்லுகிறார்கள். தாவீது சாலமோனுக்கு சில ஆலோசனைகளை வழங்குகிறான். அப்படி ஆலோசனை முடிவில் தேவன் அவனுக்கு மறுமொழியாக சில வாக்குறுதிகளை அளிக்கிறார். அப்படிப்பட்ட தாவீது சாலமோனுக்கு ஆலோசனை வழங்கும் போது, நீ கர்த்தருடைய சமூகத்தில் உறைவிடமாக நீ இருப்பீர் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நன்மைகளை, வாக்குறுதிகளை தேவன் நிறைவேற்றுவார் என்பதை பட்டியலிடுகிறார். அந்த பட்டியலில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி தான் இன்றைக்கு நாம் பார்த்த இந்த வசனம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 26வது கல் இடறுதலின் கல், the stone of stumbling. இடறுதலின் கல் என்னவென்று சொல்லி பார்ப்பதற்கு முன்பாக இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. உன் பாதம் என்று சொல்லி, பாதம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் நேச்சுரலான வாழ்க்கையை குறிக்கிறது. அதாவது இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை, நகர்வுகளை, அவனுடைய பாதைகளை குறிக்கிற ஒரு காரியம். அப்படிப்பட்ட இயற்கையான வாழ்க்கையிலே எந்த காரியம் இடறுதலாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். Stumbling stone. இப்படிப்பட்ட ஒரு பாதையில் இடறுதலான கற்கள் எந்த மாதிரி வைக்கப்படுகிறது, யார் வைக்கிறார் என்று சொன்னால், முதலாவது காரியம் டிராப்பிங், அதாவது பொறி போன்று அனிமலையோ இல்லைன்னா ஒரு பறவையோ பிடிப்பதற்கு பொறி வைக்கிறார்கள் அல்லது கண்ணி வைக்கிறார்கள். அப்படி பிசாசு இல்லைன்னா நமக்கு எதிராளியாக இருக்கிற மனிதர்கள் நம்மளை பொறி வைத்து இடற வைக்க வேண்டும் என்று சொல்லி நம்மளை பொறி வைக்கிறதுக்காக வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது காரியம் சோதனை. ஒருவேளை நம்முடைய ஆசைகளால் சிக்குண்டு சோதிக்கப்படலாம், அல்லது சாத்தானுடைய சோதனைகளால் பிடிக்கப்பட்டு உலகத்தினுடைய சோதனைகள் அல்லது மாம்சத்தினுடைய சோதனைகள், இந்த சோதனை என்கிற வடிவத்தின் மூலமாக இந்த இடறுதலின் கல் நமக்கு வரலாம். மூன்றாவது காரியம் ட்ரபிள், பிரச்சனை போன்ற காரியங்கள், சோதனை, பிரச்சனை, போராட்டம், பலவீனம், இப்படிப்பட்ட காரியத்தின் மூலமாக இடறுதலின் கல் நமக்கு வரலாம். மிக முக்கியமாக ஒரு பாதையில் இடறுதலான கல் இருக்கு என்று சொன்னால் அந்த கல்லில் இடறி விழுவதற்கு மிக முக்கியமான மூன்று காரியங்கள், மூன்று ரீசன் இருக்கு, காரணங்கள். முதலாவது காரணம் என்னவென்று சொன்னால் பிளைண்ட்னஸ். ஒரு பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம், அந்த பாதையில் ஒரு கல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல் பார்க்க முடியாமல் போவதற்கு காரணம் இந்த குருட்டுத்தன்மை, பிளைண்ட்னஸ் மிக முக்கியமான காரணம். ஒருவேளை அந்த பாதையில் வெளிச்சம் இல்லாமல் போவது மிக முக்கியமான, ஒருவேளை அந்த கல் இருப்பது நமக்கு தெரியாது, வெளிச்சம் நமக்கு தெரியும், ஆண்டவரை குறிக்கிற ஒரு காரியம். ஒருவேளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால் இந்த குருட்டுத்தன்மை ஏற்படும். இந்த குருட்டுத்தன்மையினால் நம் இடறி விழுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால், அப்படி லைட் இருந்தும் நம்முடைய கண்கள் குருடாகி போயிருந்து சொன்னால், நம்முடைய கண்கள் அடைக்கப்பட்டு தரிசனமற்று, நோக்கமற்று, ஆண்டவருடைய பிரசன்னமற்று வாழ்வோம் என்று சொன்னால், நம் கண்கள் குருடாகி போயிருக்கும் என்று சொன்னாலும் குருட்டுத்தன்மை நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது காரியம் லேசினஸ், சோம்பல் அல்லது அலட்சியம். இந்த லேசினஸ் எப்படி ஏற்படும், எந்த மாதிரியான வடிவத்தில் ஏற்படும்? ஒரு ரொட்டேஷனான காரியங்களை திரும்ப திரும்ப செய்யும் போது அலட்சியமும் இந்த சோம்பலும் ஏற்பட்டு ஒருவேளை நாம் தூங்கி விடுவோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில தூங்கி விடுவோம், எதுவுமே செய்யாம அசையாம இன்ஆக்டிவா மாறி விடுவோம், அல்லது ஸ்லோவா பண்ணுவோம், பார்த்துக்கலாம் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லி அலட்சியமா அப்படியே ஏதோ ஒன்று பதில் சொல்லுவோம், இல்லைன்னா நிறுத்தி விடுவோம். இப்படிப்பட்ட மூன்று காரியமும் லேசினஸை குறிக்கிற ஒரு காரியம். ஒருவேளை லேசினஸா நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா இடறி விழுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது காரியம் ஃபூலிஷ்னஸ். இது என்னவென்று சொன்னால் வேண்டுமென்றே டெலிபரண்டாவே வேண்டுமென்றே தடுக்கி விழுவது. ஒருவேளை அந்த பாதையில கடந்து கொண்டிருக்கிற முன்னால் சென்ற நபர்கள் இங்கே இது இருக்குன்னு சொன்னாலும் இப்பதான் நான் சொன்னேன் திரும்ப விழுந்துட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான நபர்கள், எனக்கு தெரியும் நான் இப்படிதான் போவேன், எனக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் போவேன், இப்படிதான் செய்வேன், இதுதான் செய்வேன்னு சொல்லி டெலிபரண்டா. ஸோ இது வந்து ஞானமற்ற நபர்கள், அதாவது சென்ஸ் இருந்தும் அது செயல்படுத்த முடியாம இன்ஆக்டிவா மாறுற நபர்கள், லேக் பண்ற நபர்கள். ஸோ இப்படிப்பட்ட முட்டாள்தனமான நபர்கள் வேண்டும் என்று சொல்லி நான் இப்படிதான் வாழ்வேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட இடறி விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்ட இடறி விழுகிற சூழ்நிலையில அவர்கள் உன்னை அப்படின்னு சொல்லி, எந்த அவர்கள் அப்படிங்கிற வசனம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இதுக்கு முந்தின வசனம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள், தூதர்களை பற்றி பேசுது. அதாவது ஏஞ்சலுடைய மிக முக்கியமான பணி தேவன் என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படிவது, அவங்களுக்கு பணிவிடை செய்வதுதான் தூதர்களுடைய. தூதர்களுக்கு நாம் கட்டளையிட முடியாது, தூதர்களை நாம் வேலை வாங்க முடியாது, தேவன் சொல்லுவதுதான் அவர்கள் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட இந்த தூதனுடைய வேலை என்னன்னு சொன்னால் தங்கள் அவனுடைய கையில நம்மளை ஏந்தி கொண்டு போவான். The hand of ஏஞ்சலுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பை குறிக்கிறது. ஒரு கரங்கள்ல ஏந்துகிற இந்த காரியம் எதை குறிக்கிறது? பாதுகாப்பை குறிக்கிறது. ஒருவேளை இப்படி இடறி விழாமல் தடுப்பதற்கு உங்களுடைய கரங்கள்ல ஏந்த வேண்டும் என்று சொன்னால் தேவன் எப்படி பாதுகாக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் கீழே விழுந்த நபர்களாக இருந்தால் ஆண்டவர் தூக்குகிறவராக இருக்கிறார், லிஃப்ட் you பண்ற நபரா இருக்கிறார். ஒருவேளை நீங்க சாய்கிற நிலைமையில இருப்பீங்கன்னா ஆண்டவர் பின்பாக இருந்து தாங்குகிறவர்களாக இருக்கிறார், நம்மளை பிடித்துக் கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை நம்மளை கரம் பிடித்து விடாதபடி விழாதபடி நம்மளை கரம் பிடித்து நடத்துற ஹோல்ட் you பண்ணுகிற நபரா இருக்கிறார். தோள் மேல கை போட்டு அவரே நம்மளை கொண்டு போகு தோளில் சுமந்து கொன்ற சப்போர்ட்டரா, ஆதரவாளரா இருக்கிறார். இப்படி ஆண்டவர் இந்த வாக்குறுதிகளை செய்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்வில இந்த கல் இடறி விழாதபடி காக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இரண்டாவது வசனம் தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. சாலமோன் தாவீதுடைய காரியத்திற்கு ரிப்ளை பண்றான். என்னன்னு சொன்னா, கர்த்தரே எனக்கு அடைக்கலம், கர்த்தரே என் கோட்டை, கர்த்தர் என் தேவன், நான் அவரை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன் என்று சொல்லி. தாவீதுனுடைய ராஜாங்கத்தில் அடுத்த ராஜாங்கம் சாலமோனுடைய ராஜாங்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு அடைக்கலமாயிருப்பது அங்க இருக்கிற இராணுவ வீரர்கள் அல்ல, அவன் வைத்திருக்கிற வலிமையான இராணுவங்கள் அல்ல, அவன் வைத்திருக்கிற கோட்டைகளோ அவனுடைய ஞானமோ அல்ல. கர்த்தர் தான் அடைக்கலம், கர்த்தர் தான் கோட்டை, கர்த்தர் தான் பாதுகாப்பு, கர்த்தர் தான் தேவன். ஒருவேளை எப்படிப்பட்ட ஆலோசனை வழங்கக்கூடிய நபர்கள் அங்கு தேவையில்லை, கர்த்தரே என் நம்பிக்கையா இருக்கிறேன் என்று சொல்லி சொல்வார். அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் அடைக்கலமாய் கோட்டையாய் தேவன் இருப்பார் என்று சொன்னால், அவரை நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால், இந்த இடறுதலின் கல் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, இடறி விழ வைக்க முடியாது. தேவன் தூதர்களுக்கு கட்டளையிட்டு உங்களை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். God bless you.